நான் கண்டுகளித்த கலைத் திருவிழா. பாட புத்தகங்கள், தேர்வு, பள்ளி என்று படித்துக்கொண்டே இருக்கும் மாணவர்களுக்கு தங்கள் தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்த அவ்வப்போது கலைத் திருவிழா நடத்துவது உண்டு. அண்மையில் நான் கண்டு மகிழ்ந்த நெல்லை கலைத் திருவிழா பற்றி இக்கட்டுரையில் காண்போம். ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் அனைத்து மாணவர்களின் கலைத் திறமைகளை வெளிக்கொண்டு வரும் வகையில் ஆண்டுதோறும் கலைத் திருவிழா போட்டிகள் நடத்தப்படுகின்றன. பல குரல் பேச்சு, மாறுவேடம், பாடல், நடனம், ஓவியம், கதை கூறுதல், கவிதை மற்றும் katturai eluthuthal உட்பட்ட பல்வேறு போட்டிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். நான் கட்டுரை போட்டியில் கலந்து கொண்டேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு நாட்டின் வளர்ச்சியில் இளைஞர்களின் பங்கு. என்னுடன் சேர்ந்து அறுபத்தி ஐந்து மாணவர்கள் எழுதினர். என் போட்டி முடிந்தவுடன் நான் மற்ற நிகழ்ச்சிகளை பார்க்க சென்றேன். என்னை மிகவும் கவர்ந்த நிகழ்ச்சி நாட்டுப்புற நடன நிகழ்ச்சி. மாணவர்கள் அனைவரும் பரதநாட்டியம், காவடி ஆட்டம், கரகாட்டம், கோலாட்டம் என பல நாட்டுப்புற நடனங்கள் ஆடினர். பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. பார்ப்பதற்கு மிகவும் ரசிக்கக்கூடியவை சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கான போட்டிகள். மழலை பேச்சில் குழந்தைகள் கதை கூறியது கேட்பதற்கு மிகவும் இனிமையாக இருந்தது. மாறுவேட போட்டியில் ஒரு குழந்தை பாரதியார் போல் வேடமிட்டு தாய்மொழி தமிழைப் பற்றி பேசினான். அவன் பேசியது உணர்ச்சி பூர்வமாக இருந்தது.
போட்டிகள் நடந்து முடிந்த பின் மாலையில் போட்டிகளின் முடிவுகளை அறிவித்து பரிசுகளை வழங்கினார்கள். மாணவர்கள் முடிவுகளை அறிவிக்கும் போது தங்களுடைய போட்டிகளின் முடிவுகளை அறிய மிக பதற்றத்துடன் இருந்தாலும் முடிவுகளை அறிவித்தவுடன் தங்களுக்கு கிடைக்காமல் தன் நண்பர்களுக்கு கிடைத்தாலும் அதை கொண்டாடி மகிழ்வதை பார்ப்பதற்கு மிகவும் அழகு. போட்டி, கோபம், பேராசை என்ற எந்த தீய எண்ணங்களும் இல்லாத குழந்தைகள் அனைவரும் வெற்றியாளர்கள்தான்.